ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நாங்கள் இங்கே எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் இறைவனின் அருளால் நலமாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல்கோட்டை செல்வ நாராயண பெருமாள் கோயிலுக்கு எதிர்க்க மண்டபம் இருக்கும். அதற்கு பின்பக்கத்தில் வந்து இந்த வேதப்பாடசாலை இருக்குதுங்க. எதிராஜதாசர் திருமாளிகை என்பது இவ்வேத பாடசாலையின் பெயர். இந்த வேத பாடசாலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் வந்து வேத சாஸ்திரங்களை கற்றுன்னு இருக்காங்க, கற்று தந்துன்னு இருக்காங்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த எதிராஜதாச திருமாளிகையை இப்போ நடத்தின்னு இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய அவர் பூஜை பண்ணுற இடத்துக்கு தான் இப்போ நம்மளை கூட்டிகிட்டு போயிருக்காரு. வாங்க நம்மளும் அந்த இடத்த போய் பார்க்கலாம். மூணு வேளையும் இங்கே வந்து, அதாவது தினமும் வந்து மூணு வேளையும் இங்கே நித்திய அன்னதானம் நடைபெறுகிறது. நித்திய அன்னதானத்திற்கு பக்தர்களின் கைங்கரியமும் உதவி புரிகிறது. நம்மால் முயன்ற உதவிகளை நாம் செய்யலாம். பணமாகவோ காசோலியாகவோ பொருட்களாகவோ நம்ம விருப்பப்படி நம்ம செலுத்தலாம். இப்பாடசாலையின் முக்கிய காரியதரிசி அவர்கள் வந்து உரையாடுறதை நம்ம இப்போ கேட்க போகிறோங்க. செல்வ நாராயணரின் தல வரலாறு பற்றியும் அவர் விளக்கம் அளிப்பார். அதையும் நம்ம இப்போ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த எத்திராஜதாசர் என்பவர் யார் அப்படின்றது நமக்கு நிறைய பேருக்கு தெரியும். தெரியாதவங்களுக்காக நான் சொல்ல வரேங்க இதை. இந்த செல்வ நாராயண பெருமாளின் கோயிலை நிர்வகி நிர்வகிப்பதற்காக ராமானுஜரால் நியமித்த நான்கு பேர்களில் இவரும் ஒருவர். இதை பற்றிய முழு விவரங்களை இவருடைய உரையாடலில் பார்த்து நாம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோஹதः ததிதராணி திருணாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இது வந்து மேல்கோட்டையில் இருக்குது. இன்னைக்கு மேல்கோட்டையில் வந்து பிரம்மோற்சவம் நடந்துட்டு இருக்குது. பிரம்மோற்சவம் அப்படின்னா திருவிழா, ஒரு ஒரு ஒன்பது நாள் திருவிழா. ஒன்பது நாள் திருவிழா அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த முதல் ஆரம்பத்தில் வந்து ஒரு தெப்போற்சவம், அப்படியே ஒரு கல்யாணோற்சவம், அப்புறம் பிரம்மோற்சவத்தை பிற்பட்டு வந்து அன்னக்கோட்டை உற்சவம், மகாபிஷேகம் அப்படின்றதெல்லாம் ஒரு நிகழ்ச்சியாக நடக்கிறது. இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு பதினஞ்சு நாள் உடைய உற்சவம். ஒன்பது நாள் உற்சவம் அப்படின்னு சொன்னாலும் முதல் வந்து மூணு நாள், அப்புறமா பிற்பட்டு ஒரு மூணு நாலு நாள் வந்து சேர்ந்து ஆக பதினஞ்சு நாள் உற்சவம் நடக்கும். இந்த பதினஞ்சு நாள் உற்சவத்துக்கு பிரம்மோற்சவம் அப்படின்ட்டு பேரு. அதுக்குன்னா இது வந்து வருஷத்துல ஒரு பெரிய பிரம்மோற்சவம். இதெல்லாத வந்து இன்னும் வந்து ஆடி மாசத்துல ஒரு பிரம்மோற்சவம், அப்படியே கார்த்திகை மாசத்துல இன்னொரு பிரம்மோற்சவம் நடக்கும். இப்படி டோட்டல் மூணு பிரம்மோற்சவங்கள், இரண்டு தெப்போற்சவங்கள், வசந்தோற்சவம், இப்படி பலவிதமான உற்சவங்கள் எல்லாம் நம்ம செல்வப்பிள்ளை சுவாமிக்கு ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் ஏற்படுத்தினவர் வந்து ராமானுஜர். எம்பெருமானார் ராமானுஜர் வந்து தமிழ்நாட்டில் இருந்தார். அவர் வந்து சோழமண்டலத்தில் இருந்தார், ஸ்ரீரங்கத்தில் இருந்தார். அப்படி ஸ்ரீரங்கத்தில் இருந்து வைணவத்தை, வைஷ்ணவ தர்மத்தை வந்து அவர் எடுத்து பிடிக்க சில பேர்கள் என்ன வந்து சொன்னா வைஷ்ணவம் பிரதானம் கிடையாது, சைவந்தான் பிரதானம் அப்படின்ட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடியான சில சைவர்கள் அந்த அந்த காலத்துல இருந்த ராஜாக்கள் யார் மன்னர்களா இருந்தாலும் அவ வந்து சோழர்கள். அந்த சோழாலையும் கூட அதிராஜேந்திரன் அப்படின்ட்டு ஒரு ராஜா, அப்படியே கிருமிகண்ட சோழன், ராஜ் குலோத்துங்க சோழன் அப்படின்ட்டு இன்னொரு ராஜா. இந்த ராஜா கிட்ட போய் இல்லை இது வந்து வைஷ்ணவம் பிரதானம் கிடையாது, சைவம் தான், நாம எல்லாம் பிரதானமா சைவம் தான் கொண்டாடுறது, சைவம் தான் பிரதானம் அப்படின்ட்டு நீங்க வந்து ஒரு ஆதேசத்தை போடணும், கட்டளை போடணும் அப்படின்னு சொன்னப்போ அப்படியான இது இந்த வைஷ்ணவத்தை சொல்லிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டா அப்போ ராமானுஜர் அவருடைய சிஷ்யர்கள் எல்லாம் இதை சொல்லிட்டு இருக்கா அப்படின்னப்போ அந்த ராமானுஜருக்கு அவர் வந்து உடனே நம்ம ஆஸ்தானத்துக்கு வரணும் நீ அப்படின்னு சொல்லி அனுப்பினார். அப்போ வந்து அவனுடைய எண்ணம் நன்னா இருக்குல்ல, வந்து வைணவமா சைவமா அப்படின்ட்டு ஒரு சர்ச்சையோ சாஸ்திரப்படியான ஒரு விஷயமோ வந்து அவன் வந்து சொன்னா அதை வந்து ஒத்துக்கலாம். ஆனா இந்த இடத்துல அவன் வந்து ஆஸ்தானத்துக்கு வர சொல்லிட்டு இருக்கிறது எதுக்குன்னா அது ராஜாஜ்ஞை, ராஜா வந்து கட்டளையிட்டு இருக்கான் அந்த தன்னுடைய சைன்யத்தால. எப்படி என்ன எதுக்காக கட்டளைன்னா சைவந்தான் பெரியதுன்ட்டு ஒத்துக்கணும் அப்படின்ட்டு. ஓ அது வந்து சரியில்லை. சைவ சமயமா வைஷ்ணவ சமயமா ரெண்டுத்தையும் வந்து சர்ச்சையோ வாதமோ அப்படியெல்லாம் வந்து வேதம் புராணம் சாஸ்திரங்கள் அதை மேல வந்து நிர்ணயம் பண்ணணும். அதை பண்ண விரும்பல ராஜா. உடனே அவளை வந்து கட்டுப்படுத்தணும், ராமானுஜரை கட்டுப்படுத்தணும், வைஷ்ணவத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்றது தான் அவனுடைய எண்ணமா இருந்தது. அதனால சிஷ்யர்கள் எல்லாம் என்ன சொன்னா, சுவாமி ராமானுஜரை இது வந்து நீங்க போய் வாதம் பண்றதுக்கு அவன் ஒத்துக்க மாட்டான், அவனுக்கு வெறி வந்துட்டு இருக்குது, சைவ சமயத்துல வெறி வந்திருக்குது, அந்த வெறியாலே உங்களை வந்து ஒத்துக்க மாட்டான், அதனால என்ன சொன்னாலும் ஒத்துக்காத வாளுக்கு சர்வாத்மனா அந்தஹா அப்படின்ற அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவன்கிட்ட போய் நாம சொன்னா ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதனால நீங்க என்ன பண்ணுங்கோ, உடனே இந்த சோழராஜர்களுக்கு இப்போ வந்து போர் நடந்துட்டு இருக்குது, வந்து ஹொய் ஹொய்சள நாடு, இந்த ஹொய்சள மன்னர்கள் எல்லாம் ரொம்ப இதுல இருக்கா, அவ கிட்ட போயிடுங்கோ அப்படின்னு சொன்னா, அதனால சுவாமி ராமானுஜர் ஸ்ரீரங்கத்தின் கிளம்பி அவர் ஹொய்சள நாடுக்கு வந்தார். இப்போ ஹொய்சள நாடு அப்படின்னா கர்நாடகா அந்த காலத்துல. அப்போ எல்லாம் கர்நாடகா தமிழ்நாடுன்ட்டெல்லாம் பேர் கிடையாது. அப்போ எல்லாம் சோழ நாடு, பாண்டிய நாடு, சேர நாடு, ஹொய்சள நாடு அப்படின்னு தான் பேர், கங்க நாட்டு அப்படின்னு தான் பேர். அப்படி ஹொய்சள நாட்டுக்கு வந்துட்டார். அப்படி வந்தப்போ நிர்பந்தம் ஏற்பட்டது. அப்போ வந்து ராமானுஜர் ஹொய்சள நாட்டுக்கு வந்துட்டார். அப்படி அவர் வரப்போ வரப்போ என்ன பண்ணா, காஷாய வஸ்திரத்தை வாங்கிட்டு வலுப்பு வஸ்திரத்துல உடுத்துன்னு வந்தார். எதுக்குன்னா காஷாயம் அப்படின்றது என்னன்னா அது வந்து சன்னியாசிகளுக்கு இருக்கக்கூடியானது. அதனால அவர் என்ன பண்ணார், சாமான்யமா இருக்கக்கூடியான எல்லாரும் எல்லாம் கிரகஸ்தானம் எல்லாரும் சாமானிய பொதுஜனங்கள் எல்லாம் உடுத்திக்கக்கூடியான ஒரு வேட்டி, வெள்ளை வேட்டியை உடுத்தின்னு வந்துட்டார். எதுக்குன்னா வெள்ளை வேட்டியை உடுத்திருந்தா அது ராமானுஜரன் தெரியாதோ இல்லையோ, நான் காஷாயம் உடுத்திருந்தா இது ராமானுஜரன்ட்டு கண்டுபிடிச்சிடுவா. அதனால அவர் அப்படி வந்தார். அவர் வரப்போ ஐம்பத்தி ரெண்டு பேர் அவர் அவருடைய கூடயே வந்தார். அவளுக்கெல்லாம் ஐம்பத்தி இருவர் பேர், ஐம்பத்து இருவர், ஐம்பது பிளஸ் ரெண்டு ஐம்பத்திருவர் அப்படின்னு பேரு. இந்த செல்வநாராயண சுவாமி திருக்கோயிலில் எங்க கோவில்ல ஒரு நூத்தி கணக்கான கல்வெட்டுகள் இருக்குது. அந்த கல்வெட்டுல எல்லாம் இருக்கிறதுலயே எல்லாம் ஐம்பத்திருவர் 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 அப்படின்ட்டு இருக்கான். யாருடா இது ஐம்பத்திருவர் அப்படின்னா, ஐம்பத்திருவர் மகாஜனங்கள், ஐம்பத்திருவர் ஸ்ரீ வைஷ்ணவர்கள், அவ எல்லாம் வந்து ராமானுஜரோட வந்தார். அப்புறமா ராமானுஜர் வந்து இங்கே ஒரு ஒரு கோவிலை உண்டாக்கி விஷ்ணுவர்தன மகாராஜா அவருடைய அவர் வந்து சீடர் ஆயிட்டாரு. அவர் வந்து முதல் ஜைனர் ஆயிருந்தார். ஜைன தர்மத்தை ஜைன சமயத்தை அவர் வந்து ராஜா அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தான். ஆனா எம்பெருமானாருடைய கிருபையால எம்பெ எம்பெருமானார் வந்து அவருக்கு சங்க சக்கராதி முதிரைகள் எல்லாம் கொடுத்து தாசநாமத்தை கொடுத்து அவரை ஸ்ரீ வைஷ்ணவர் ஆக்கி அந்த விஷ்ணுவர்தன பூபதியானார். அந்த விஷ்ணுவர்தனர் அஞ்சு நாராயணருடைய கோவிலை ராமானுஜரை ஆக்னேய பெத்துண்டு பண்ணார். அவ வந்து சோழ மன்னர்களையும் கூட வின் பண்ணா ராமானுஜருடைய அனுகிரகத்தால். அப்ப சோழ சமயமும் கூட இவருடைய அண்டருக்கு வந்து கொடுத்து அதுக்கே இவாளுக்கு சோழராஜ பிரதிஷ்டாபனாச்சாரியா அப்படின்னு பேர் வந்தது. அப்படின்னா சோழ ராஜாக்களையும் கூட பிரதிஷ்டை பண்ணக்கூடியான ஒரு ஒரு பவர் வந்து இந்த ஹொய்சளர்களுக்கு கிடைச்சது. அப்படி இருக்கக்கூடியான ஹொய்சளர்கள் அந்த விஷ்ணுவர்தனனுடைய ஒரு சகாயத்தால இந்த கோவிலை கட்டினார். இந்த கோவில் கட்டினது வந்து விஷ்ணுவர்தனனுடைய காலத்திலேயே ஆயிரத்தி நூத்தி பதினாலுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி நூத்தி பதினேழுல இந்த கோவில் முடிஞ்சுது. ஸோ இப்படியே அஞ்சு கோவில் கர்நாடகால கட்டினான் அந்த ஹொய்சள மன்னன். வந்து தலக்காடு கீர்த்தி நாராயணன், அது வந்து சோழாலே வென்றதுக்காக அவன் கீர்த்தியாக அதை கட்டினான். சோழாலெல்லாம் அந்த இடத்துல இருந்தா அவ எல்லாம் தோத்து போனா. அப்போ வந்து கீர்த்தி நாராயண சுவாமி அப்படின்ட்டு ஒரு கோவில் கட்டினா. அப்படியே தொண்டனூர் அப்படின்ட்டு சுவாமி ராமானுஜர் வந்த இடம், அந்த இடத்துல நம்பி நாராயண சுவாமி, அப்படியே மேல்கோட்டையில செல்வ திருநாராயண சுவாமி, அப்படியே பேலூர் அப்படின்ட்டு ஒரு இடம், அது வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சென்டர், அந்த இடத்துல வந்து விஜயநாராயண சுவாமி சென்னகேசவா அப்படின்னு சொல்றா.
அப்படியே வந்து கதக் அப்படின்ட்டு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வீரநாராயண சுவாமி. இப்படி அஞ்சு கோவிலை கட்டினார். அந்த கோவில்ல பிரதானமானது இந்த ஸ்ரீ செல்வ திருநாராயண சுவாமி கோவில். இது முதலையே இருந்த கோவில். அந்த கோவிலை ஜீர்ணோத்தாரம் பண்ணார். அப்போ இந்த கோவிலை ஜீர்ணோத்தாரம் பண்ணப்போ ஐம்பத்தி ரெண்டு பேர் ஸ்ரீ வைஷ்ணவர்களே இந்த இடத்துல வந்து அந்த கோவில்ல கைங்கரியம் பார்க்கறதுக்காக அவள் எல்லாம் நியமனம் படுத்தினார். அப்பேற்பட்ட ஐம்பத்தி ரெண்டு கோவில் ஐம்பத்தி ரெண்டு பேர்லையும் நாலு பேர் பிரதானமானவாளை ஸ்தானாச்சாரியல், அந்த சம்ஸ்கிருதத்துல ஸ்தானாச்சாரியா அப்படின்னு சொல்லுவா, தமிழ்ல வந்து ஸ்தானபதி ஸ்தானத்தார் அப்படின்னு சொல்லுவா. அப்படி ஸ்தானத்தாராய் ஆக்கினார். அந்த நாலு பேர் யார் அப்படின்னா ராமானுஜருக்கு நேரமான சிஷ்யர்கள், ராமானுஜருக்கு கூடவே இருந்தவர், ராமானுஜருக்கு பிக்ஷா கைங்கரியம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தவர். அப்பேற்பட்ட நாலு சிஷ்யர்கள் சீடர்கள் யார் அப்படின்னா திருவனந்தபுரதாசர், திருக்குறுங்குடிதாசர், மாலாக்காரதாசர், ஸ்ரீ எதிராஜதாசர். அப்பேற்பட்ட நாலு ஸ்தானாச்சாரியர்களை உண்டாக்கி அவாதான் இந்த கோவிலை எல்லாம் பார்த்துக்கணும், நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு பண்ணார். அது பிற்பட்டு ராமானுஜர் செல்வப்பிள்ளைய டெல்லி இன்னும் ஏழ் பண்ணிட்டு வந்து இங்கே உற்சவத்தை எல்லாம் ஏற்படுத்தி ஸ்ரீரங்கத்துல மறுபடியும் அவர் ஸ்ரீரங்கத்துக்கு கிளம்பிட்டார். அப்பேற்பட்ட நாலு ஸ்தானாச்சாரியர்கள் தான் இந்த கோவிலை நிர்வாகம் பண்ணிட்டு வந்தார். இது வந்து சர்வமானிய கிராமம் அப்படின்னு பேரு. சர்வமானிய கிராமம் அப்படின்னா என்னன்னா, இந்த கோவிலுடைய அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து மன்னர்களோ ராஜாக்களோ அதிகாரிகளோ வந்து அவாவுடைய இன்டர்பியரன்ஸ் கிடையாது. இந்த தர்மத்துக்காக இருக்கக்கூடியான கோவில், தர்மாச்சாரியர்களே எல்லாம் பண்ணணும் அப்படின்னு கூடியான கோவில். மன்னர்கள் வந்தா என்ன ஆகுது, அந்த வெறியெல்லாம் வந்துடும், அந்த பொலிட்டிக்கல் ஐடியாலஜிஸ் எல்லாம் வரும். அது வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தர்மத்திலேயே இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நாலு ஸ்தானாச்சாரியாளுக்கு தான் இந்த இடத்துல எல்லாம் விவஸ்தையை பண்ண. அப்படி ஹொய்சலர், அதான பிற்பட்டு விஜயநகர மன்னர்கள், அதான பிற்பட்டு மைசூர் மன்னர்கள் எல்லாரும் இப்படிதான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தா. இப்படி நாலு பேர் ஸ்தானாச்சாரியால நாம்பளும் ஒத்தா. நம்ம ஃபேமிலி வந்து எதிராஜதாசர் ஃபேமிலி அப்படின்ட்டு ஆயிரத்தி எண்பதுல தொடங்கிது. ராமானுஜர் இங்க வந்து பகுதான்ய சம்பத்சரத்துல வந்தார். அவர் வந்தது வந்து ஒன் ஜீரோ எயிட் ஜீரோ ஆயிரத்தி எண்பது. அப்பேற்பட்ட ஆயிரத்தி எண்பது இன்னும் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கோம். நாம இந்த கோவில்ல நான் கைங்கரியம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இது எதிராஜதாசர் அப்படின்னு சொல்லி திருநாமம், ராமானுஜர் வந்த இடம். இந்த இடத்துலயே இப்போ குருகுலம் இருந்துட்டு இருக்குது. ஒரு ஐம்பது பேர் பசங்கள் சீடர்கள் இந்த சாஸ்திரம் விசிஷ்டாத்வைத சித்தாந்தம் சாஸ்திரங்கள் வேதங்கள் எல்லாம் படிச்சுட்டு இருக்கா. அப்படியே இங்கே இரநூறு பேருக்கு நித்தியமா நம்ம சிஷ்யர்கள் எல்லாம் யார் வராலோ அவளுக்கெல்லாம், யார் பெருமாளை சேவிக்கிறதுக்கு வராலோ அவளுக்கெல்லாம் நித்திய அன்னதானங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்குது. இப்பேற்பட்ட ஒரு இடம் இது வந்து எதிராஜதாசர் திருமாளிகை. எதிராஜதாசர் அப்படின்னா ராமானுஜருக்கு பிரியமானவர் அப்படின்ட்டு ஒரு ஆயிரம் வருஷத்தினும் எல்லா கல்வெட்டுலையும் நம்ம பரம்பரைகள், நம்மளுக்கு ஹிஸ்ட்ரி ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இன்றைக்கும் இருந்துட்டு இருக்குது. கவர்மெண்ட்லேயும் கூட நம்ம ஃபேமிலிக்கு இந்த இடத்துல பராபரத் அப்படின்னு சொல்லுவா. அப்படின்னா ஹெரிடிட்டரி ரைட்ஸ் இந்த கோவிலில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய.